மதுரை ஆதீனம் மதுரை ஆதீனம் உலகின் மிக பழமையான புகழ்பெற்ற ஆன்மீக நிறுவனம் தென்னிந்தியாவின் தொன்மை வாய்ந்த கோவில் நகரமான மதுரை இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேல் பழமை வாய்ந்தது வரலாற்று ஆசிரியர்கள் கிமோ மூன்றாம் நூற்றாண்டிலிருந்து மதுரை மாநகரம் இருந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளனர் மதுரை உலகில் தொடர்ந்து மக்கள் வாழ்ந்து வரும் நகரமாக திகழ்கின்றது புராணங்கள் மதுரை மாநகரம் பராசக்தியின் அவதாரமான அன்னை மீனாட்சியால் நிர்மாணிக்கப்பட்டது என்றும் பராசக்தியே மலையத்துவ பாண்டியனின் மகள் மீனாட்சியாக அவதரித்து மதுரை மாநகரை ஆட்சி செய்தாள் என்றும் குறிப்பிட்டுள்ளது திறமை மிக்க ராணியாகவும் பயமில்லாத வீராங்கனையாகவும் திகழ்ந்த அன்னை மீனாட்சி தனது சாம்ராஜ்யத்தை இன்றைய சீனாவில் உள்ள கைலாயமலை வரையிலும் விரிவுபடுத்தினாள் கைலாயத்தில் ஆதிசிவனான கைலாயநாதனை நேருக்கு நேர் சந்தித்தபோது அவர்தான் தன் தலைவன் என்பதை உணர்ந்து போரை விடுத்து ஈசனை மணந்தாள் சுந்தரேஸ்வரராக அழகின் வடிவமாக அவதரித்த சிவபெருமானுடன் நூற்றி அறுபத்தி ஆறு ஆண்டுகள் மதுரை மாநகரினை அருளாட்சி செய்தாள் பிற்காலத்தில் சமண மதம் ஒரு ஆன்மீக சக்தியாக உருவெடுத்து வந்தபோது மதுரையும் அதன் சக்தி மிக்க சைவ மதமும் மதுரை இருந்தே மறைந்தது சிவனே வாழ்ந்த அந்த இருந்து கொண்டிருந்தது அச்சமயத்தில்தான் ஞான குழந்தையான திருஞான சம்பந்த பெருமான் அவதரித்தார் நான்கு நாயன்மார்களுள் ஒருவராக அவதரித்த அவதார புருஷர் திருஞான சம்பந்த பெருமான் பரத்தின் சக்தியான அன்னையிடம் இருந்தே ஞானப்பால் அருந்தும் பாகியம் பெற்றார் ஞானப்பால் அருந்தி ஞானம் பெற்று திருஞான சம்பந்தராய் மலர்ந்த அவர் மதுரை மாநகருக்கு வருகை தந்து கற்றறிந்த சமணத் துறவுகளிடம் தனது அளப்பரிய ஆன்மீக சக்தியினால் அனல்வாதம் புனல்வாதம் புரிந்து அவர்களை எளிமையாக வென்று மதுரையை மீட்டெடுத்தார் பழமை வாய்ந்த மதுரை ஆதீனத்தையும் அழிந்து கொண்டிருந்த மீனாட்சி ஆலயத்தையும் புனரமைத்தார் மதுரை ஆதீனம் உலகில் தோன்றிய முதல் ஆன்மீக நிறுவனம் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக எழுதப்பட்ட வரலாறு உடைய இந்த ஆதீனத்தை இன்றுவரை புகழ்மிக்க ஆதீனமாக திருஞான சம்பந்தர் வழிவந்த குருமகா சன்னிதானங்கள் அலங்கரித்து வருகின்றார்கள் பல நூறு ஆண்டுகளாக திப்பு சுல்தான் ராபர்ட் கிளை போன்ற மன்னர்களும் வள்ளலார் போன்ற ஞானிகளும் மதுரை ஆதீனத்தின் சீரர்களாக இருந்திருக்கின்றார்கள் மதுரை ஆதீன குருமார்கள் குருமகா சன்னிதானம் என்று அழைக்கப்பட்டு திருஞான சம்பந்தரின் பணிகளையும் பொறுப்பாக நடத்தி பாரம்பரியம் அழியாமல் காத்து வருகின்றனர் ஏப்ரல் மதுரை ஆதீன வரலாற்றில் ஓர் புதிய சகாப்தம் மதுரை ஆதீனம் இருநூற்றி தொன்னூத்தி இரண்டாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ அருணகிரிநாத ஞானசம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் சக்தியினால் உணர்த்தப்பட்டு வாழும் அவதார புருஷரான பரமஹம்ச நித்யானந்தரை மதுரை ஆதீனத்தின் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது குருமகா சம்மிதானமாகக் முடிசூட்டினார் தவ யோகியாகவும் தினமாக திறமையுடைய தலைவராகவும் மெய்மையான விஞ்ஞானத்தில் தேற்று பெற்றவராகவும் உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான பக்தர்களுக்கு குருவாகவும் திகழும் பரமஹம்ச நித்யானந்தர் மதுரை ஆதீனத்தின் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றாவது குருமகா சன்னிதான பொறுப்பை ஏற்ற சில நாட்களிலேயே விரிவான பல மாற்றங்களை செயல்படுத்தியுள்ளார் தினந்தோறும் அன்னதானம் அளித்தல் இலவச மருத்துவ சிகிச்சை அளித்தல் யோக பயிற்சிகள் அளித்தல் ஆன்மீக சத்தியங்களை கற்பித்தல் தியான சிகிச்சை மற்றும் தியான முகாம்கள் மதுரை ஆதீனத்தின் பெருமைகளை உலகெங்கும் எடுத்துச் செல்லும் வலைதளம் மற்றும் தினந்தோறும் நடைபெறும் காலை பூஜையும் தியான சத்சங்கமும் இருமுனை காணொலி காட்சி வழியாகவும் உலகெங்கும் எடுத்துச் செல்லப்படுகிறது மேலும் சட்ட விரோதமாக கையகப்படுத்தப்பட்டிருக்கும் மதுரை ஆதீன சொத்துக்களை மீட்டு ஆதீனத்திற்கு சொந்தமான அத்துணை கோவில்களையும் புனரமைக்கும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஆதீனத்திற்கு சொந்தமான கோவில்களில் அருகில் உள்ள கிராமங்கள் தத்தெடுக்கப்பட்டு அடிப்படை வசதிகளான கல்வி மற்றும் மருத்துவ வசதிகள் செய்து தரப்படுகிறது இந்த அத்துணை ஆன்மீக சேவைகளின் மூலமும் பாரதம் எழுந்த அந்த ஆக்கப்பூர்வமான வேத கலாச்சாரத்தினையும் ஞானமடைந்த ஒரு சமூகத்தையும் உருவாக்குதலே பரமஹம்ச நித்யானந்தரின் லட்சியம் பரமஹம்ச நித்யானந்தர் புதிய குருமகா சன்னிதானமாக பொறுப்பேற்றதிலிருந்து மதுரை ஆதீனம் முற்றிலும் மாறுபட்டு காட்சியளிக்கிறது ஆன்மீகத்தை எதிர்நோக்கும் நிலையில் மதுரை ஆதீனத்தில் ஏற்பட்டிருக்கும் மாற்றம் ஆன்மீக நிறுவனங்களிலிருந்து மாறுபட்ட இன்றைய பங்கேற்பினை பிரதிபலிக்கும் கண்ணாடியாகவும் ஆன்மீக அமைப்புகளின் சக்தி மையமாகவும் புதிய உலகின் ஞான சாம்ராஜ்யத்தை உருவாக்கும் சக்தியாகவும் திகழ்கிறது